பெரிய படையே இருக்கு. சுத்தப்பட்ட கிராமங்கள்ல இருக்கிற 15 லட்சம் பேருக்கு அவன்தான் தெய்வம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஜி, இங்க ஃப்ரேம் பாருங்க ஜி.
அப்புறமா வந்து அந்த பகுதி கிளை இந்த மாதிரி பகுதிகளில் ஆயிட்டாங்க.
அதாவது பூத் கமிட்டி அமைக்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க.
இவங்க நீங்க போயிட்டு மேனுவலா உறுப்பினர் சேருங்கன்றாங்க.
ஆ.
மேனுவலா போய் இந்த அதுக்கு முன்ன வந்து படிவம் இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் சேர்த்து நீங்க அப்டேட் பண்ணுங்கன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆப்லயே போட்டுட்டு ஆமா.
2026க்குள் 2 கோடி பேரை வந்து சேர்க்கறதா நம்ம டார்கெட் அப்படின்னு.
ம்.
வேற யாருக்கும் 15 லட்சம் பேருக்கு நடுவில் இப்படி ஓடணுன்ற எண்ணம் வராது. அவர் மேடைக்கு வந்த உடனே முதல்ல எல்லாரையும் பார்த்து அந்த அந்த அவர் அந்த கூட்டத்தை பார்த்தோன்னா அவர் வந்து அவர் வேற மாதிரி மாறிடுவார். 15 லட்சம் பேருக்கு முன்னாடி இப்படி நம்ம பேசிட்டு இருக்க டைம் அது சார் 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 நல்லா இருங்க சார், என்ன சார் பண்ணலாம் சார், சார் சார் நான் அந்த ரேம்ப்ல இப்படி போயிடவா சார் அப்படின்றாரு. ஐயோ தெய்வமே போங்க தலைவா வா தலைவா அப்படின்ட்டு துள்ளி குதிச்சு ஓடி உண்மையிலே ஜல்லிக்கட்டு காலமா நம்மாலு நான்லாம் மிரண்டேன். போய் அந்த துண்டை எடுத்து அப்படி கட்டி அப்படி நின்னார் பாருங்க. இது வந்து முன்கூட்டி பிளான் பண்ணிலாம் நடக்கிறது கிடையாது. அந்த ஸ்பாட்ல வந்து அவர் டிசைட் பண்ணக்கூடியவர். அவர் வந்து அதான் எல்லாரையும் அந்த கட்டி பிடிச்சி என்ன அப்படி தோளோட தோள் சேர்த்து அப்படி கட்டி பிடிக்கிறார்ல, எந்த தலைவர் பண்ணுவாங்க? சொல்லுவாங்க தோள் கொடுக்கும் தோழன். உண்மையிலேயே ஒரு தோள் கொடுக்கும் தோழன், அதை ஹானஸ்டா பண்ணுவாங்க. நமக்கு தெரியும்ல சில பொலிட்டிஷியன்ஸ் ஃபேக்கா பண்ணுவாங்க. சில மனிதர்களே நம்ம கிட்ட பார்த்தோன்னே நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாங்க. அந்த நம்ம நீ எல்லாம் நல்லா இருக்கியா இருறா பண்ணி நான் வச்சுக்கிறேன். ஆனா இவர் அப்படி கிடையாது. இவர் வந்து அப்படி பார்த்தோன்னே ஹாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது நமக்கு தெரியும் அவர் உண்மையிலே is something different.